இயற்கையும் இறைவனும் ஒன்று அப்படின்னா என்ன விஷயம்? இது வந்து நான் தேடிய ஒரு சில விஷயங்கள் அப்படின்னா, நான் தேடிய விஷயங்கள் என் வாழ்க்கை பயணத்தில் சில விஷயங்களை வந்து நான் வந்து தேடிய ஒரு சில சில விஷயங்களை தான் வந்து அதுக்குள்ள விஷயத்தை தான் நான் வந்து இயற்கையை வந்து இறைவன் என்று நான் சொன்னேன். மனிதன் உடலும் இயற்கை நான் சொன்ன காரணமும் அதுதான். அப்படின்னா ஒரு கல்லால் இறைவனை படைக்கிறோம் அப்படின்னா ஒரு கல் என்பது வந்து இயற்கையாக உருவாகுது. மரத்தால் படைக்கிறோம் அப்படின்னா மரம் என்பது இயற்கை தான். மரத்துக்கு அடியில் இறைவனை வச்சு கும்பிடுறோம், இயற்கையில் தான் இறைவன் உருவாகும். அப்போ ஒவ்வொரு விஷயம் என்பது இயற்கையில் தான் இறைவன் உருவாகும். அப்போ தியானம் தவம் செய்வதும் இயற்கையில் தான் நம்ம வந்து தவத்தை செய்கிறோம், இறைவனை வந்து வழிபடுறோம். இப்போ சாம்பிராணி ஏற்றுறோம், சாம்பிராணி என்பது இயற்கை மனம். அப்போ இயற்கைக்குள் இறைவன் இருக்கான். ஓம் என்ற வடிவம் அப்படின்னா மணி ஓசை, மணி ஓசை ஓம் என்ற சத்தம், அதுவும் இயற்கை. இசைக்கு தான் இறைவன் மயங்குவான். அப்படி இருக்கும்போது பல விஷயங்களை வந்து இயற்கையை சார்ந்து தான் இறைவன் வந்து நம்மளை முன்னோக்கி நம்மளை போய்கிட்டு இருக்கான். அப்போ இறைவன் வந்து இயற்கைக்குள்ள இருக்கான். நம்மளுக்கு கொடுத்த ஒரு சொத்துன்னு சொன்னால் இறைவன் அந்த ஈசன் நம்மளுக்கு கொடுத்த ஒரு சொத்து அப்படின்னு சொன்னால் இயற்கை தான். இந்த சொத்தை தான் பல மனிதர்களை வந்து பிரித்து பிரித்து வந்து பல விஷயத்தை வந்து கூறு கூறாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தெரியல, இறைவன் கொடுத்த மாபெரும் பெரிய சொத்து வந்து இயற்கை தான் அப்படின்னு. என்னதான் ஒரு சொத்துக்களை சேர்த்து வச்சாலும் கடைசியா வந்து அந்த சொத்து என்பது நம்மளுக்கு வந்து பயன் கொடுக்காது. ஒரு மனிதன் வந்து வளர்ந்து அவன் முட்டி மோதி பலவிதமான ஒரு 10 ஏக்கர்ல ஒரு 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 ஏக்கர் 10 ஏக்கர் வாங்கி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவன் இறந்த பிறகு அது கூறு கூறா பிரிச்சிருவான். அதுவே நிரந்தரம் இல்லை. அப்ப ஒவ்வொரு விஷயம் வந்து இறைவனை வந்து நம்மளுக்கு கொடுக்கறது வந்து 6 அடி மண் தான். அதான் அதுவும் இயற்கையில் தான் போகுது. அதான் உண்மை. மனிதன் உடல் ஏன் இயற்கைன்னு சொன்னா பஞ்சாட்சர மந்திரம் நமசிவாய் 5 பஞ்சபூதத்துக்குள்ளதான் மனிதன் வந்து இறப்பான். மனிதன் இறந்து மாண்டு போற விஷயங்கள் அப்படின்னு சொன்னா அந்த 5 பஞ்சபூதத்தில் தான் இருக்கும். அதை தாண்டி வந்து மனிதன் வந்து இறக்க முடியாது. அப்ப இயற்கை என்பதே பஞ்சபூதங்கள். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விஷயம் இயற்கையை சார்ந்துதான் மனிதன் வாழும். நம்ம உடலை இயற்கையை சார்ந்துதான் இருக்கு, சரிங்களா? நம்ம உடலை இயற்கையை சார்ந்திருக்கு. மூச்சு காத்து, நம்மளுக்குள்ள இருக்க அக்னி என்று சொல், அந்த அக்னி தான் இறைவன், அதான் ஜோதி வடிவம். இடுப்பு கீழே நீர் திசை. அப்படி இருக்கும்போது ஐந்துமே தலைக்கு மேலே ஆகாயம் அப்படி சொல் நிலம் அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு நம்ம உடலே வந்து இயற்கை சார்ந்தான் போகுது. அப்படி இருக்கும்போது அதுதான் மனிதன் உடலும் இயற்கைன்னு சொன்னேன், மறைஞ்சு போயிடும்.
ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்றது தான் உண்மை என்ற வார்த்தை. இது பல பேருக்கு என்ன தெரியும்? பல பேருக்கு இந்த உண்மைகளை தெரியுமா? சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிற மனம் இருக்காது. ஒவ்வொரு மனிதனும் பூமிக்கு வந்து வேலை செய்ய வந்திருக்கான். வேலைன்னா என்ன வேலை? அவன் செஞ்சிட்டு இருக்க வேலை வந்து இப்போ வந்து இறைவன் கொடுத்த வேலை. நான் 10 பிள்ளைய பெற்றேன் அப்படின்னு சொல்லுவான். இறைவன் கொடுத்த சொத்து, இறைவன் கொடுத்த வேலை. அந்த வேலை வந்து உண்மை சொன்னால் அதை வளர்த்து மீண்டும் அவன்கிட்ட கொடுத்துடணும். இதான் உண்மை. நம்ம வந்து பூமியில் வந்து வேலை செய்ய வந்துடும். இந்த வேலைக்கும் சண்டை, போட்டி, பொறாமைகள் அதிகம். எத்தனை பேருக்கு இது புரிஞ்சிருக்கும்? புரியாதனால தான் மனிதனை வந்து வாழ முடியாத தன்மைகள் வாழ்ந்துட்டு இருக்கான். எதுவுமே நிரந்தரம் இல்லை. இறுதி காலத்தில் எதுவுமே நம்ம எடுத்துட்டு செல்லவும் முடியாது. அதான் பிரசவம். பிறக்கும் போது சவத்தையும் சேர்த்து தான் பிறக்கிறோம். அந்த சவம் என்பது வந்து நம்மளுக்கு நம்ம கூடயே தான் வரும். அதை இறப்பை கண்டு வாழ்ந்தா, இறப்பை நினைத்து வாழ்ந்தா மனிதன் வாழ முடியாது. இதான் உண்மை. இறப்பை வந்து நினைத்து வாழ்ந்தா வாழ முடியாது. அதான் பிற சவம். சவத்தை கண்டு பயந்து வாழ்ந்தானா அவன் இறுதி வரைக்கும் வாழ முடியாது. இதுதான் வந்து உண்மைன்ற வார்த்தை. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மனிதனும் வந்து இறுதி என்பது முடிவு இருக்கும். அப்போ வந்து இயற்கை என்பது இயற்கைக்குள் தான் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பல பேர் இயற்கையை அழிக்கிறாங்க. இயற்கை என்பது வந்து ஒரு அற்புதமான விஷயம். நம்மளுக்கு கொடுத்த ஒரு சொத்து, அந்த ஈசன் நம்மளுக்கு கொடுத்த மாபெரும் சொத்து. அந்த இயற்கையை வச்சு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம சாப்பிட்றது வரைக்கும் எல்லாமே இயற்கைக்குள் தான் இருக்கும். ஆனால் அந்த இயற்கையை எத்தனை பேர் மதிக்கிறான்? இதான் உண்மைன்ற வார்த்தை. அப்போ இதை புரிஞ்சிக்காத போது கடைசி வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பல விஷயம் புரியாது. புரியாத போது அவன் எப்படி இறை வழிபாடு செய்ய முடியும்? இதான் உண்மை. இந்த இறை வழிபாடு என்பது வந்து இயற்கை சார்ந்து இருக்கிற வழிபாடு. இதுவே வந்து பல மனிதர்களை வந்து கரை பிடிக்காத விஷயங்கள் நிறையா. இறை வழிபாடே வந்து இயற்கை சார்ந்து. மணி அடிக்கிறாங்க, சங்கு ஊதுறாங்க, ஓம் என்று வார்த்தை. சங்கு என்பதை காத்துக்குள் அடக்கம். மணி ஓசையே ஓம் என்று வார்த்தை பிரபஞ்சம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப அதான் மனிதன் உடலை இயற்கைன்னு சொன்னான். அழிவை கண்டுதான் மனிதன் நடந்து கொண்டிருக்கான். சாதித்தாலும் மனிதன் அழிவை காண்டான். இறப்ப எவனாலையும் வெல்ல முடியாது. ஆனா வெல்ல முடியும் நான் சொல்றேன். எப்படின்னா இறந்தாலும் வாழ முடியும்.
அதுக்கு ஒரு மாபெரும் ஒரு பெரும் வழி இருக்கு. இறந்தாலும் வாழ முடியாது. அதான் இறப்பை வெல்வது. இறப்பை வெல்லும் ஒரே விஷயம், இறந்தாலும் வாழ்வான் அப்படின்னா அவன் நாமம் கடைசி வரைக்கும் வாழும். அதான் இறப்பை வெல்வது. இதான் உண்மைன்ற வார்த்தை. இது பல பேருக்கு தெரியாது. இறப்பு கேட்டால் வந்து இறப்பை வந்து நம்ம வென்றுவோம், நம்ம 100 வருஷம் அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய். இறப்பை வந்து வெல்வது அர்த்தம்னா இதுதான். இறப்பை ஒரு மனிதன் வந்து ஜெயிக்க முடியும், ஜெயித்து வாழவும் முடியும். ஆனால் இதை வந்து தேடி போகும் தன்மை என்பது மனிதனிடம் இருக்காது. இதெல்லாம் வந்து புரிந்தா இயற்கையை மனிதன் மதிக்க முடியும். நம் உடல் இயற்கை தான், இயற்கைக்குள் தான் இறைவன் இருக்கான் அப்படி புரிஞ்சிக்க முடியும். நம்மளுக்குள் நம்ம உடம்பை இயற்கை நாம் சொல்றோம்னா, மனிதன் இயற்கைன்னு சொன்னா அப்போ நம்மளுக்குள்ள இறைவன் இருக்கான்னு அர்த்தம். இதான் நான் தேடிய விஷயம். நம்மளுக்குள்ள இறைவன் இருக்கான், அதான் இயற்கை. அந்த பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சமா இருக்கும் நம்ம உடல், நம்ம உடலுக்குள்ள அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். நம்ம வெளியே தேடுறோமே, அதானே தப்பு. வெளியே தேடுறது காரணத்தினால்தான் நம்மளுக்கு பல விஷயம் கிடைக்கல. அப்போ நம்ம உடலுக்குள்ளேயே அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இதான் உண்மையான விஷயம். அதான் நான் மனிதன் உடலும் இயற்கைன்னு சொன்னேன். அதை உணர்ந்துட்டா, ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்துட்டா சரியான ஒரு இறை பூஜைகளும் இறைவனை நாடி போகும் தன்மை கிடைக்கும். அது வந்து புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். அதை புரிஞ்சிக்குள்ள விஷயங்கள் ஒரு மனிதன் அமைதியாக அமர்ந்து சிந்திக்கக்கூடிய வல்லமை இருக்கும். ஒரு காட்டுக்கு போங்க, உட்காருங்க. இல்லை ஒரு ஆற்றுக்கு ஓரத்துக்கு போங்க, உட்காந்து கொஞ்ச நேரம் கண்மூடி பாருங்க. ஏன் சொல்றேன்னா அதான் இயற்கை. அந்த காற்று சத்தம் அதுவே வந்து நம்மளை ஆட்கொள்கிற விஷயம் இருக்கும். புல்லாங்குழல் இசை இதெல்லாம் வந்து பிரபஞ்ச இயற்கை சார்ந்த விஷயம். அதான் இசைக்கு மயங்காத தெய்வம் இல்லை. இசைக்கு மயங்கி அந்த கைலாசநாதனே கைலாசத்தை விட்டு இறங்கி வந்த சரித்திரமே இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இசைக்கு மயங்கி ஆடிய நாட்டியமே இருக்கு அந்த ஈசன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை ஒவ்வொரு மனிதனும் புரிஞ்சிக்கிட்டா புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சிக்க முடியாதுன்னா இருக்கிற வரைக்கும் புரிஞ்சிக்க முடியாது. அதனால தான் போட்டியும் பொறாமைகளும் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னி வரைக்கும். நம் உடல் இயற்கை தான் அப்படின்னு அவன் உணர்ந்துட்டானா அவன் நிச்சயம் போட்டி பொறாமைகள் வச்சிருக்க மாட்டான். இதை வந்து புரிஞ்சிக்காதனால கடைசி வரைக்கும் அவனுக்கு போட்டி பொறாமை. ஆனால் இறந்து அந்த ஆத்மா இந்த கூட்டுக்குள்ள இருந்து வெளியாகன பிறகுதான் அவன் உணர்வான்.
இது நம்மளும் மறைஞ்சிட்டோமே அப்படின்னு அந்த ஆத்மா அப்போதான் உணரும். நான் சொல்றது ஆத்மா கூட்டுக்குள் வெளியாகிறதுக்கு முன்னே உணருன்னு சொல்றேன். அதனால்தான் மனிதன் உடலும் இயற்கைன்னு சொல்றேன். மனிதனால் இறைவனை படைக்கப்படும், இறைவனால் மனிதன் படைக்கப்படும் சொல்றாங்க. ஆனால் உண்மைன்னு சொன்னா நம்ம தான் இறைவனை படைக்கிறோம். நம்மளை அவன் படைச்சான், நம்ம அவனை படைக்கிறோம். அதான் மனிதன் உடலும் இயற்கை. இந்த இயற்கையை அவன் படைச்சான், பல இயற்கையும் அவன் படைச்சான். திருப்பியும் அவனை நம்ம உருவாக்குறோம். எப்படின்னா கல்லால மண்ணால சிலைகளை வடிக்கிறோம். வடித்து பல அழகின் வடிவமாக நம்ம வழிபடுறோம். இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? இதை உணர்ந்துட்டா மனிதன் சரியான முறையில் அவன் அவன் அவனவன் உணர முடியும். பேசினா நிறைய விஷயங்கள் இதில் வந்து பேச வேண்டியது இருக்கும். இதில் சில சில விஷயங்கள், இதெல்லாம் நான் தேடிய விஷயங்கள், என் பயணத்தில் நான் தேடிய விஷயங்கள், அந்த ஈசனை நாடி நான் போகும்போது நான் தேடிய விஷயங்கள். நன்றி, வணக்கம்.